நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் பாலக்காட்டைச் சேர்ந்த கிருஷ்ணதாஸ். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் என் வாழ்க்கையில் வெளிப்படுத்திய ஒரு ஆரோக்கிய அற்புதத்தை இன்று நன்றியுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். கடந்த 5 ஆண்டுகளாக நான் கடுமையான முழங்கால் வலியால் அவதிப்பட்டு வந்தேன். நான் எல்லா வகையான சிகிச்சைகளையும் முயற்சித்தேன். ஆனால் எனக்கு வலியிலிருந்து நிவாரணம் கிடைக்கவில்லை. ஸ்ரீ பகவானின் பிறந்த நாளன்று ஒரு பக்தரின் வீட்டில் நடைபெற்ற பாதுகாபிஷேகத்தில் கலந்து கொண்டேன். அபிஷேகம் மற்றும் அர்ச்சனைக்கு பிறகு பாதுகையிலிருந்து தீட்சை எடுத்தேன். தீட்சை எடுக்கும்போது திடீரென்று கீழே விழுந்தேன். 15 நிமிடங்களுக்கு பிறகு நான் எழுந்தபோது என் முழங்கால் வலி முற்றிலும் மறைந்து விட்டதை உணர்ந்து ஆச்சரியப்பட்டேன். இவ்வளவு காலமாக இருந்த வலியின் எந்த அறிகுறியும் இல்லை. அன்றிலிருந்து நான் வலியிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளேன். என் அன்பான ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு பல கோடி நன்றிகள். Love you so much Sri Paramjyothi Bhagavathi Bhagavan. Jai polo Arokya Pradata Paramjyothi Bhagavathi Bhagavan Ki Jai.